நடிகை vanitha vijayakumar கதாநாயகியாக நடிக்கக்கூடிய மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படம் கூடிய சீக்கிரத்தில் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த திரைப்படத்துக்காக ப்ரமோஷன் பணிகளில் இவங்க ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்துக்கு அவங்களே கதை எழுதி இயக்கி நடிச்சிருக்கிறாங்க. அதே போல அவங்களுடைய மகள் ஜோவிகா இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய சொந்த பணத்துல ஃபர்ஸ்ட் டைம் தயாரிச்சிருக்கக்கூடிய படத்திற்காக அதிக மெனக்கடல் செஞ்சு வரும் ஜோவிகா தன்னுடைய அம்மாவோட ஒரு பேட்டியில கலந்துட்டாங்க. அப்போ நடிகை தேவயானியின் மகளையும் தன்னுடைய மகளையும் கம்பேர் பண்ணி சிலர் பேசுறது பத்தி வனிதா தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. வனிதா விஜயகுமாருக்கு அறிமுகமே தேவையில்லை. அடிக்கடி Social Media வில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. நைன்டிஸ் காலகட்டத்தில் சினிமாவில் அறிமுகமாகி இருந்தாலும் சில வருட இடைவெளிக்கு பிறகு இப்போ கதாநாயகியாக நடிக்க தொடங்கி இருக்கிறாங்க. அந்த திரைப்படம் கூடிய சீக்கிரத்துல வெளியாக இருக்குது. vanitha vijayakumar தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு பிறகு Cooku with Comali, Bigg Boss மற்றும் சீரியல்கள் மூலமா சின்ன திரையில பிரபலமானாங்க. அது போல சில திரைப்படங்களும் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த திரைப்படங்கள் அவங்களுக்கு பெரிய அளவுல பெயர் வாங்கி கொடுக்காத போதும் தன்னுடைய மகள் தயாரிப்பிலேயே தான் கதாநாயகியாக நடிக்க தொடங்கிட்டாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படத்தின் ப்ரொமோஷனுக்காக பிரபலங்களையும் வனிதா சந்திச்சுட்டு வராங்க. இந்நிலையில தான் சமீபத்துல ஒரு பேட்டியில தேவயானி பத்தி வந்த செய்திக்கு பதில் கொடுத்திருக்காங்க. அதாவது தன்னுடைய படத்தின் ப்ரமோஷன்ல கலந்து கொண்ட போது தேவயானி நின்னுட்டு இருந்தாங்க, வனிதா உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ சிலர் தேவயானியின் முன்னாடி திமுறா உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய வனிதா அப்படின்ட்டு நிறைய பேர் Social Media வில் கொட்டி தீர்த்தாங்க. இதை பத்தி தன்னுடைய ஆதங்கத்தை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, வனிதா, நான் சினிமாவில் அறிமுகமான காலகட்டத்துல தான் தேவயானியும் அறிமுகமானாங்க. நானும் தேவயானியும் நல்ல நண்பர்களாக தான் இருக்கோம். தேவயானியும் நானும் நீ வா போன்ட்டு பேசக்கூடிய அளவுக்கு எங்களுக்குள்ள நல்ல பழக்கம் இருக்கு, நல்ல நட்பு இருக்கு. சர்ச்சை உருவான ப்ரமோஷன்ல கூட தேவயானிய வந்து உட்கார சொன்ன, அவங்க தான் இல்லை, நீ தான் இந்த படத்துக்கு முக்கியம், அதனால நீ உட்காரு, நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நான் அப்பவே சொன்னேன், நீ அங்கே நிற்கும் போது நான் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கதை யாராவது பார்த்தாங்கன்னா அதை ஒரு பேசும் பொருள் ஆக்கிடுவாங்க, வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு கூட சொன்னேன். பட் அவங்க பரவாயில்ல இருக்கட்டும், ஃப்ரெண்ட்லியாக தான் அந்த மூமெண்ட்டே எங்களுக்கு போச்சு. ஆனால் நான் சொன்ன மாதிரியே பாருங்களேன், ஃபைனலாக இப்படி ஒரு பேர் வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த Social Media வில் என்னை பற்றி தப்பாக பதிவு பண்ணிட்டாங்க. பட் தேவயானிக்கும் எனக்கும் நல்ல நட்பு இருக்குது. அதுபோல் தேவயானின் மகளோட என்னுடைய மகளை கம்பேர் பண்ணுறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பேசிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக நம்முடைய குழந்தைகளாக இருந்தாலும் ஒரு குழந்தையை இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனால் இவங்க இப்படி அடுத்த நடிகையின் மகளோட என்னுடைய மகளை கம்பேர் பண்ணுறது எனக்கு வருத்தமாக இருக்கு. ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கு, ஏன் இதை Social Media வில் பெருசு பண்றாங்க அப்படின்ட்டு வனிதா தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கிறாங்களாம்.